அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகபிரத்துக்கு ஆஃபியத்துக்கு சலாமத்துக்கு அல்லாஹ் என்ன காப்பாற்று. தலால் ஹைரா நம்ம ஓதிட்டு தான் நம்ம என்ன செய்வோம், ஆரம்பம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். சைனா சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மதி அரபி சல்லி அலைஹி வஸல்லம். சைனா மௌலானா முஹம்மது சல்லம் நபி அவர் சல்லல்லா அலைஹி வஸல்லம் குடும்ப அவர்கள் மீதும் குடும்பத்தார் மீதும் மற்றும் அவர்கள் தோழர் மீதும் அல்லாஹ் சலத்தாலா சலாத்தும் சலாமும் உண்டாவதாக ஆமீன். யா அல்லாஹ், சைனா இப்ராஹிம் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நபி அவர்கள் மீதும் நீ சலாத்து புரிந்தது போல சையதுனா மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்கள் மனைவியர் மற்றும் சந்தையினர் மீதும் நீ சலாத்து புரிவாயாக ஆமீன். மேலும் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீது குடும்பத்தின் மீதும் பரக்கத்து புரிந்தது போல சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்களுக்கு மனைவியர் மற்றும் தந்தையர் மீதும் பரக்கத் செய்வாயாக ஆமீன். நீ புகழ் மிக்கவன், மாண்பு மிக்கவன். யா அல்லாஹ், சையதுனா இப்ராஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாத்து புரிந்தது போல சையதுனா மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்கள் குடும்பத்தின் மீதும் நீ சலாத்து புரிவாயாக ஆமீன். சரி, இப்படி எல்லாரும் உங்கள் வீட்டில் அதை ஓதிட்டு நீங்கள் ஆரம்பம் செய்யுங்க. சரி, நம்ம என்ன செய்வோம், இப்போ கவிதை படிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மதி அரபி சொல்லி அலைஹி வஸல்லம். நபி வழியில் பல அற்புதங்களை செய்து காட்டிய எங்கள் அழகு முத்தே, எங்கள் ஹபீபே, எங்கள் தாகா நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் கண்மணியாம் யார ரசூலுல்லாஹ். நபி வழியில் என்ன செஞ்சாங்க ரசூலா? எத்தனையோ பல அற்புதங்கள், அதை வந்து நம்ம எண்ணிக்க முடியாது, சொல்ல முடியாது. எங்கள் நபியை சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பெயரில் எங்கள் உள்ளங்களை குளிர வைத்து எங்கள் அழகுமுத்த, எங்கள் கவியே, எங்கள் தாகா நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் கண்மியான் யார சொல்லலாம். அப்படின்னா என்ன, எங்கள் நபி சையதுனா முகமது அவங்களுக்கு தான் அவ்வளோ பெரிய அடமொழி. அடமொழினா புகழான வார்த்தை. சரி, அப்புறம் முட்டாளாக இருந்த என்னையும் கவிதை எழ வைத்து அழகு பார்த்த எங்கள் அழகு முத்தே, எங்கள் ஹபீபே, எங்கள் தாகா நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் கண்மணியா யார சொல்லலாம். அப்புறம் மற்றவர்களை செலவாத்து சொல்லி அழகு பார்த்து சிகரத்தில் வைத்து அழகு பார்த்த அழகு முத்தை எங்கள் ஹபீபே, எங்கள் தாகா நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் கண்மணியா ரசூலுல்லாஹ். அப்படின்னா என்ன, மற்றவர்களையும் செலவு சொல்ல வச்சான்ல இந்த ரசுலா பேரால். அப்புறம் நான் வந்து முட்டாளாக தான் இருந்தேன். என்னை என்ன செஞ்சிட்டான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, என்னையும் ரசுலாவுக்கு கவிதை எழுத வச்சு இப்போ உங்கள் முன்னாடி என்னையும் பேச வச்சுட்டான் ரப்பு. அதனால் அந்த நபிக்கு நம்ம என்ன செய்கிறோம், புகழ் மாலை சொல்கிறோம். சரி, இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம பொம்பளைகளாக இருக்கோம் இன்ஷா அல்லாஹ்.
நம்ம வந்து வாய்க்கு வேலை எல்லாம் வைக்கலை. அப்போ என்ன செய்யணும்? குளிக்கும்போது மற்ற வேலை எதையும் செய்தாலும் வாயில் என்ன செய்யணும்? அல்லாஹ் முகபிலி வருகம்னி, அல்லாஹ் என்னை மன்னித்து கருணை காட்டு. அல்லாஹ் மகபிலி வருகம்னி, அல்லாஹ் மகபிலி வருகம்னி, அல்லாஹ் என்னை மன்னித்து கருணை காட்டு. ஏன் அப்படின்னா எல்லாத்துக்கும் எல்லா துன்பத்துக்கும் துயரத்துக்கும் காரணம் பாவம் தான் சொல்கிறான் அல்லாஹ். அதனால் நம்ம எவ்வளோ ஒரு நாளைக்கு லட்சக்கணக்காக சொன்னாலும் நம்ம பாவத்துக்கு அது ஈடாகாதுன்னு நல்லா சொல்கிறான். அதனால் என்ன செய்யணும்? நம்ம எந்த நேரமும் தௌபா சொல்லணும், சலவாத் சொல்லணும். இது ரெண்டும் நம்ம வாயில் இருக்கணும். அப்புறம் களிமா லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிகிட்டே இருக்கணும். சரி, இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இம்மை மறுமை எல்லா துன்பத்துக்கும் அதான் நம்ம காரணம். தௌபா செய்தால் நான் உன்னை மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான் சொல்கிறான். அது மட்டும் இல்லை, இப்போ சைத்தானுடைய எண்ணத்தால் நம்ம மனசில் ஏதாவது ஒரு தப்பான எண்ணம் உண்டாகுது பாருங்கள். அப்போ வந்து அவுதுபில்லா என்ன சைத்தான் சொல்கிறத விட அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைன்னு சொல்லி பாருங்கள். அப்போ அது நம்ம மனசுக்கு சாந்தமாக இருக்குது. ஏன் அப்படின்னா சைத்தான்ட்ட அல்லாஹ் சொல்லியிருக்கான், அவன் எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டாலும் நான் மன்னிச்சுக்கிட்டே இருப்பேன்னு அல்லாஹ் சொன்னானா. அதனால் நமக்கு கெட்ட எண்ணங்க எந்தவாக இருந்தாலும் சைத்தானுடைய தூண்டுதல் வருது நமக்கு மனசாட்சிக்கு தெரியும். அப்போ என்ன செய்யணும்? அஸ்தக்ஃபிருல்லாஹ் தௌபா அப்படி சொல்ல என்ன செய்கிறான்? எல்லா நேரமும் எவ்வளோ தௌபா செஞ்சாலும் நான் மன்னிச்சுக்கிட்டே இருப்பேன்னு நல்லா சொல்கிறான். அதனால் அதை கடைப்பிடிங்க. நான் என்ன சொல்கிறேன், பெண்கள் வாய்க்கு எந்த வேலையும் இல்லை. பாவத்துக்கு நம்மளுடைய எல்லா காரணத்துக்கும் பாவம்தான் காரணம். அதனால் தௌபா செய்யுங்கன்னு சொல்கிறேன். தௌபானா அல்லாஹ் மொகவேலி வருகம்னி, அல்லாஹ் மொகவேலி வருகம்னி. மனசுக்குள்ளே என்ன, வாயில் அல்லாஹ் மொகவேலி வருகம்னு சொல்லணும். மனசுக்குள்ளே என்ன சொல்லணும்? அல்லாஹ் என்னை மன்னிச்சு கருணை காட்டு, அல்லாஹ் என்னை மன்னிச்சு கருணை காட்டு. உங்கள் மக்களையும் சேர்த்துக்கலாம். அல்லாஹ் என் மக்களை மன்னிச்சு கருணை காட்டு, என் புருஷன் மன்னிச்சு கருணை காட்டு கேட்டுக்கலாம். அந்த மாதிரி கேட்டால் அல்லான்னு சொல்கிறான். சைத்தான்ட்ட என்ன சொல்லியிருக்கான்? அவன் எத்தனை தடவை என்னுடைய அடியான் வந்து மன்னிப்பு கேட்டாலும் நான் மன்னிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொன்னானா. அதனால் என்னமோ சொல்கிறேன்னு புரியாம வந்துடாதீங்க, அதை திரும்ப சொல்லிட்டேன். அதனால் எவ்வளோ மன்னிப்பு கூட நீங்கள் கேட்க முடியும், லட்சக்கணக்காக கூட ஒரு நாளைக்கு கேட்கலாம். அதனால் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நமக்கு ஒரு துன்பம் வருது. அப்போ ஒரு குடியாரனே எடுத்துக்குவோம். அவன் குடிச்சு விட்டு என்ன செய்கிறான்? என்னை குணப்படுத்து அப்படின்னு சொல்லி கேட்குறான். அல்லாஹ் என்ன சொல்வானா, இந்த வினையை, இந்த தீத, இந்த தப்பை நான் என்ன செய்யணும், உனக்கு கொடுக்கல, நீயா தேடிக்கிட்ட, அதனால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவானா. உண்மைதான். அந்த மாதிரி நம்ம தப்பு செய்கிறோம், அது அல்லாவா நமக்கு குடுமான வரையும் அல்லாவா வராதான் எந்த தப்பும். நான் குடியாருன்னு சொல்ல வரல, நமக்கே நம்ம என்னமா செஞ்சுருப்போம் மனசால். இப்போ வந்து அதை மனசால் என்னென்னா நம்ம வாயில் புறம் பேசியிருப்போம். அது நம்மளாக தானே செய்கிறோம். அல்லாஹ் வந்து பேச வைக்க மாட்டான். நம்ம பேசாத எந்த இடத்துல வாய் மூடி இருன்னு சொல்கிறான். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? பேசுகிறோம். பேசி நம்ம குத்தவாளி ஆகிறோம். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அதுக்கு நான் காரணம் இல்லை, கியாமத்தில் அவங்க உன்னை மன்னிச்சாதான் உனக்கு மன்னிப்பு, நான் மன்னிக்க முடியாது, மனிதனுக்கு மனிதன் செய்கிறத மனிதன் தான் மன்னிக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் விளங்கிக்கிறான். அதனால் தெரிஞ்சுக்குங்க இன்ஷா அல்லாஹ்.
உலகத்தை என்ன சொல்கிறான்னா, நம்முடைய அல்லாஹ் அன்றாடம் காரியம் அனைத்தையும் அவன் நம்மளை படைத்து உலகத்தையும் கொடுத்து என்னை வணங்கு, உன்னுடைய காரியத்தையும் பார்த்துக்கொள் என்று சொல்கிறான். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? இந்த உலகத்தையே நமக்காக கொடுத்தான். நான் மட்டும் என்ன செய்ய போகிறோம்? அவனை வணங்க மாட்டேங்கிறோம். இந்த உலகத்தையே கொடுத்தான். உலகம் தான் முதலே சொல்லியிருக்கேன். இந்த வீட்டில் எடுத்துக்கங்க, இந்த ரூமில் எடுத்துக்கங்க, எவ்வளோ சாமான் இருக்குது, அவ்வளோ சாமான் யாருக்கு? நமக்காண்டி தான். ஆனால் நம்மளை மட்டும் அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவனை வணங்குறக்காண்டி படைச்சான். ஆனால் நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம்? அவனை மட்டும் வணங்காமல், அவனை மட்டும் நினைக்காம மற்ற உலகத்துக்காரிய அத்தனையுமே நம்ம பார்க்குறோம். அதனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வேதனைப்படுறான். அதனால் என்னை மட்டும் வணங்காமல் நீ உன் காரியம் நீ பார்க்குற அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் என்ன சொல்கிறான்? அவன் அதனால் 5 நேர கடமையான பரலான தொழுகை மட்டுமாவது தொழுங்கள். 5 நிமிடம் தான் ஆகும். ஆமாம், இதை முதலே சொல்லியிருக்கேன். பரல மட்டுமாவது நேரம் கிடைக்கல, எனக்கு சோம்பேறி. அது வந்து நீ அல்லாஹ்கிட்ட பதில் சொல்லணும். உனக்கு சோம்பேறி, உனக்கு நேரம் கிடைக்கலன்னு நான் சொல்ல முடியாது. நான் உதாரணத்தை சொல்கிறேன், அப்படி இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அப்படி உள்ளவங்க 5 நிமிஷம் தான் ஆகும் ஃபர்லான தொழுகை. நான் லொகருடைய ஃபர்லு, அசருடைய ஃபர்லு, இசாவுடைய ஃபர்லு, மகருடைய ஃபர்லு 3, அப்புறம் அந்த சுபுடைய சுன்னத்து ஃபர்லு 4, இதெல்லாம் தொழுகை வந்து 5 நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் தொழுது பாருங்கள், எவ்வளோ பொறுமையாக தொழுதாலும் அல்ஹம்துலில்லாஹ் ஓதி 3 தடவை குல்வல்லா சரி ஓதுனோம்னா 5 நிமிஷம் தான் ஆகும். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? 24 மணி நேரம், 24 மணி நேரம் கொடுத்துருக்கேன். நீ வந்து ஐயஞ்சு 25, 25 நிமிஷம் எனக்காண்டின்னு தொழுன்னு சொல்லலை அல்ல, உனக்காண்டி தொழுதுக்கன்னு சொல்கிறான். கபரில் கொண்டு போய் வச்சதுமே ரொம்ப அதாக இருக்கான். ஒரு பொண்ணு ரொம்ப அழுகிறா, இதெல்லாம் சொல்லுங்க அப்படிங்கிறா. அது இந்த இதில் உள்ளது பழசெல்லாம் சொல்லி முடிச்சு தான் அதை எடுக்கணும். இது ரொம்ப நாள் ஆச்சு சொல்லாமல் இருக்கேன். அதனால் புரிஞ்சுக்குங்க, திரும்ப திரும்ப தொழுகையவே சொல்கிறேன். அதனால் யாரும் சோம்பேறியாக இருந்துடாதீங்க, பொடுபோக்காக இருந்துடாதீங்க, எங்கே போனேன் வந்தேன்னு சொல்லி தொழுகையை விட்டுறாதீங்க. எவ்வளோ முடியுமோ வச்சு முயற்சி பண்ணி உனக்காண்டி நீ தொழுதுக்க. நீ பார்க்குற உன் வீட்டில் உள்ள புருஷனுக்கோ பிள்ளைக்கோ தாய்க்கோ தகப்பனுக்கோ மற்றவங்களோ பார்க்குற எந்த காரியமும் உனக்கு வராது. உன்னுடைய கையுங்காலும் தான் உனக்கு வரும். நீ தொழுகிறது தான் வரும். அதனால் புரிஞ்சுக்க. சரி, அப்புறம் வந்து அதான் சொன்னேனே, 2 ரக்காத்து, 2 ரக்காத்துக்கு தான் முத ரக்காத்து 2 ரக்காத்துக்கு தான் குல்வல்லா ஓதுவோம். 3வது 4வது ரக்காத்துக்கு நம்ம வெறும் அல்ஹம்தா ஓதுவோம். அதனால் 5 நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் தொழுகை கெடுத்துடாதீங்க. சரி, இன்ஷா அல்லாஹ். அப்புறம் மெஹராஜ் இரவில் ரசூலா மேலே போகும்போது அல்லாஹ் என்ன செஞ்சான்? 50 நேர தொழுகையை கொடுத்தான். யார் கையில்? ரசூலா கையில். அப்புறம் ஆதம்பாவா அவங்கெல்லாம் சொல்லி 50 நேர தொழுகை என் உன்னுடைய உம்மத்துக்கு தொழுக முடியாதுன்னு திரும்ப திரும்ப அல்லாட்ட போய் ரசூலா என்ன செஞ்சாங்க? 5 நேரம். அந்த 5 நேரமே நம்மளால் தொழுக முடியலை. ஆனால் நம்மளாலேன்னு சொல்ல முடியாது, தொழுகாதவங்களுக்கு தொழுக முடியல.
தொழுகிறவங்களுக்கெல்லாம் அது அந்த 5 நேரம்லாம் அவங்க தொழுகலைன்னா உஹது மலையை தூக்கி தலையில் வச்ச மாதிரி இருக்கும். நம்ம தொழுகலையேன்னு வருத்தமாக இருக்கும். தொழுகாதவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும், ஒரு ஈ உட்காந்த மாதிரி இருக்கும். அதனால் 5 நேரத்தை 5 நேரமாக வாங்கிட்டு வந்தாங்க. ஆமாம். அப்புறம் உங்கள் இதனால் தௌபாவை அதிகம் ஓதி 5 நேர தொழுகையும் பாங்கு சொன்னதும் தொழுது வீணாக நேரத்தை கடத்தாமல் முன்னேற தொழுகை தொழுங்க. ரசூலாவுக்கு அதிகம் சலாத்து ஓதுங்க. உலகத்தையே வாங்கி நம்ம தர்மம் செய்தாலும் சக்காத் செய்தாலும் ரசூலாவுக்கு சலாத்து ஓதவில்லை என்றால் அங்கு போய் கை சேதப்பட்டு தான் நிற்போம் இன்ஷா அல்லாஹ். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது அரபி செல்லம். அப்படின்னா என்ன? நம்ம என்ன சதக்கா பண்ணாலும் ரசூலாவுக்கு சலவாத்து சொல்லலைன்னா நம்ம எந்த ஈடேற்றமும் அடைய முடியாது. சரி, அதோட நிறுத்துகிறேன். இன்றைக்கி வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த வர்ற 11ஆம் தேதி, 11ஆம் தேதினா இங்கிலீஷுக்கு 11, அன்றைக்கி வந்து துறை 12. அப்போ என்ன செய்யணும்? இங்கிலீஷுக்கு 11, நல்லா புரிஞ்சுக்குங்க. இங்கிலீஷுக்கு 11, புற 12. நமக்கு இங்கிலீஷ் கணக்கு தான் தெரியும், என வச்சுக்கோங்க. 11ஆம் தேதி ராத்திரி என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை ராத்திரி நம்ம நோன்பு விட்டோம்னா விடிஞ்சால் என்ன செய்வோம்? நோன்பு வாயில் இருப்போம். அப்போ என்ன, 12ஆம் தேதி ஒரு நோன்பு வச்சுட்டோம். அந்த நோன்பு வச்சுட்டு அன்னைக்கு சாயந்தரமே, செவ்வாய்க்கிழமை சாயந்தரமே மகரியை தொழுதுட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு எத்தனை ரக்கா தொழுக முடியுமோ ரெண்டு ரெண்டு ரக்காத்தா அல்ஹம்துலில்லாஹ் ஓதி 15 தடவை குல்ஹுவல்லா ஓதினாலும் சரி, 7 தடவை ஓதினாலும் சரி, 3 தடவை ஓதினாலும் சரி, ரெண்டு ரெண்டு ரக்காத்தா எத்தனை தொழுதுக்கிறங்க. அப்புறம் 3 யாசினை ஓதுங்க. அந்த 3 யாசினில் என்ன ஓத சொல்லணும், என்ன கேட்கணும் அப்படின்னா, முதல் யாசினில் ஆயுச கூடல்லா, எனக்கு என் மக்களுக்கு என் புருஷன் பிள்ளைக்கெல்லாம் ஆயுச நிறைய கூடல்லான்னு கேட்கணும். அதுக்கு செலவா சொல்லிக்கிறேன்னா அப்புறம் தான் துவா செய்யணும். அப்புறம் மறுபடியும் யாசின் ஓதணும். மறுபடியும் யாசின் ஓதி என்ன செய்யணும்? பாவ மன்னிப்பு கேட்கணும். என்னைய மக்களை 3 சின்ன ஆண் பெண் பாகலை, 3 சின்ன ஹபராடியலை உலகம் சில மன்னினானா கேட்கணும். அப்புறம் 3வது யாசனை ஓதிட்டு செலவா சொல்லிட்டு நரக நெருப்புந்தே எங்களை காப்பாற்றலான்னு கேட்கணும். நரக நெருப்புலேருந்து காப்பாற்றலான்னு கேட்கணும். கேட்டுட்டு அப்புறம் என்ன செய்யணும்? 12ஆம் தேதி 13வது போகிற 13ல் 12ல் நம்ம நோன்பு வாயில வச்சுருக்கோம். அன்னைக்கு மகரியில் தான் இதை செய்யணும். விடிஞ்சா வரா, விடிஞ்ச அன்னைக்கு 12ஆம் செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னேன்னா, ஆமாம், ஆஹா, புதன்கிழமை. புதன்கிழமை நம்ம என்ன செய்யணும்? தொழுதுட்டு 3 ஜாசனை ஓதிட்டு அன்னைக்கு தான் பராத் இரவு. பராத்துனா என்ன? பராத்துன்னு ஒன்றும் இல்லையா? அது ஒரு ஆலிம பயான் பண்ணார். நம்ம வந்து நம்ம விதியை நிர்ணயம் பண்ணுற நாளுன்னு சொல்கிறது. மதியம்னா நம்ம இன்றைக்கி இந்த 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 வர்ற 12ஆம் தேதி புதன்கிழமையிலேருந்து அடுத்த வருஷத்து 12ஆம் தேதி வரைக்கும் நம்ம குடும்பத்தில் நமக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும், நமக்கு யாருக்கு ஆக்சிடென்ட்டு, யாருக்கு மவுத்து, யாருக்கு வியாதி, யாருக்கு நல்ல சுகம், யாருக்கு நல்ல சுகம் இல்லை, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் என்ன செய்வானா? அல்லாஹ் நிர்ணயம் பண்ணுவானா. இதுக்காண்டி தான் நம்ம என்ன செய்கிறோம்? தொழுகிறோம், யாசின் ஓதுகிறோம், எக்ஸ்ட்ரா நஃபிலா தொழுகிறோம், நம்ம அல்லாட்ட துவா செய்கிறோம். ஆமாம். அப்புறம் 11 ராத்திரி செவ்வாய்க்கிழமை ராத்திரி நோன்பு வச்சு விடிஞ்சு 12 புதன்கிழமை நோன்பு வாயில் இருக்குது. அப்புறம் அன்றைக்கி ஓதிட்டு விடிஞ்சால் அந்த ராத்திரியே பராத்திரவு வந்துடும். விடிஞ்சா பராத்துன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வந்து லைலத்துல் கதர் இரவு இன்றைக்கினா நம்ம என்ன செய்வோம்? இன்றைக்கி ராத்திரியே நம்ம வணங்குவோம், விடிஞ்சால் ஜக்காத்தெல்லாம் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இந்த பராத்துங்கிறதும் மெஹராஜ் இரவுங்கிறதும். சரி, அதுக்கு பிறகு அன்னைக்கு ஒரு நோன்பு வைக்கணும். அப்புறம் விடிஞ்சால் ஒரு நோன்பு, மொத்தம் 3 நோன்பு வைக்கணும். 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ராத்திரி நோன்பு இருந்து விடிஞ்சால் புதன்கிழமை, அப்புறம் அன்னைக்கு புதன்கிழமை ராத்திரி நோன்பு இருந்தால் வியாழக்கிழமை, வியாழக்கிழமை இருந்தால் வெள்ளிக்கிழமை. அப்படி புற வந்து 13, 14, 15 நோன்பு இருக்கணும். இந்த நோன்பு இருக்கிறது சுன்னத்துன்னு ரசூலா சொல்லியிருக்காங்க. ரசூலா வந்து ஷாபான் மாதத்தில் பூரா 30 நாளும் நோன்பு இருப்பாங்களாம். அதை வந்து நம்ம இருக்கக்கூடாது, அது நமக்கு ஹராமா. அல்லாஹ் வந்து ரசூலாவுக்கு வந்து ஹலாலாக்கி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த 3 நோன்பை வைக்க சொல்லி அல்லாஹ் ரசூலா வந்து சுன்னத்துன்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா நீங்கள் செஞ்சுக்கிறங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோங்க. செவ்வாய்க்கிழமை ராத்திரி நோன்பு இருந்தால் விடிஞ்சால் புதன்கிழமை, அந்த புதன்கிழமை விடிஞ்சு மகரி அன்னைக்கு யாசின் ஓதி முடிஞ்ச எவ்வளோ நபிலான தொழுக முடியுமா தொழுது அன்னைக்கு நோன்பு இருந்துக்குங்க. அப்புறம் அடுத்த நாள் 14 விடிஞ்சால் 14 ஆயிரும். அப்புறம் 14 ராத்திரி நோன்பு இருந்தால் விடிஞ்சால் 15 ஆயிரும். முடிஞ்சவங்க 13, 14, 15 இருக்கணும். முடியாதவங்க 2 இருக்கணும். யாரும் ஒரு நோன்பு வச்சிடாதீங்க. அந்த ஒரு நோன்பு வச்சிருங்க எனக்கு தெரியாது, நான் வந்து வைக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு யாருக்கு என்ன செய்யணும் தெரியும், உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. நீங்கள் நோன்பு வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இதை வந்து சொல்லி முடிச்சிட்டேன். அப்புறம் அதெல்லாம் சொல்லிட்டேன். 3 யாசின் ஓதுங்க. அப்புறம் துவா செய்யும்போது ஷாபான் மாதத்தின் பரக்கத்தை கொண்டும் ரஜப் மாதத்தின் பரக்கத்தை கொண்டும் பரக்கத்தையும் ரஹமத்தையும் மன்னிப்பையும் கொடுத்து எங்களை மகிழ்வித்த கருணையாளனே, வரும் நோன்பையும் எல்லா தீமையிலிருந்தும் காத்து ரஹமத்தாகவும் பரக்கத்தாகவும் இலகுவாகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நோன்பாகவும் எங்கள் ஹபீபின் ரஹமத்தை கொண்டும் பரக்கத்தை கொண்டும் எங்களுக்கு பரக்கத்தை வல்லா. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அப்படின்னா என்ன? இது வந்து ஷாபான் மாதம், அதுக்காண்டி ரஜப் மாதத்தை விட்டுறக்கூடாதான். நம்ம துவா செய்யும்போது சலவா சொல்லிட்டு ரஜப் மாதத்தின் பரக்கத்தை கொண்டும் ஷாபான் மாதத்தின் ரஹமத்தை கொண்டும் எங்களுடைய வணக்கத்தை ஏற்றுக்கலாம். நான் வர நோன்பு வந்து நாங்கள் பரிசுத்தமாகவும் ஏற்றுக்கக்கூடிய நோன்பாகவும் நாங்கள் வைக்கணும். நான் முதல்ல சொல்லியிருக்கேன், எந்த தப்பும் செஞ்சிடாதீங்க, யார்ட்டையும் சண்டை போட்டுறாதீங்க. சண்டை தெரியாமல் போட்டிருந்தாலும் மன்னிப்பு கேளுங்க, சலான்னு சொல்லிடுங்க. ஏன்னா நம்ம வணக்கத்தை எல்லாம் ஏந்துக்கிற மாட்டானா, மலக்குமாருக்கு ஆடு உத்தரவு கொடுத்துருவானா. யாரெல்லாம் சண்டை போட்டாங்களோ அவங்களுடைய வணக்கத்தெல்லாம் நிறுத்தி வச்சிரு, அவங்க என்னைக்கு சேர்றாங்களோ அன்னைக்கு அந்த நன்மையை கொடுன்னு சொல்லுவானா. அப்போ அன்னை வரைக்கும் இந்த நன்மை கிடைக்குமா? கிடைக்காது. இந்த சாபான் மாதமும் ரஜப் மாதமும் போயிடும்.
அது மாதிரி நோன்பு மாதம் போயிடும். அதனால் புரிஞ்சுக்குங்க, யார்ட்டையும் சண்டை போடாதீங்க. சண்டை போட்டிருந்தா மன்னிப்பு கேட்டுங்க. முதல்ல போய் சலான் சொல்லிடுங்க. முதல்ல சலான் சொன்னால் அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லாஹ் நம்மளையும் மன்னிச்சு நம்மளோட சண்டை போட்டவங்களையும் மன்னிச்சிருமா. அதன்படி நடந்துக்குங்க. துவா செய்யும் போது சலாத் சொல்லுங்கள். துவா செஞ்சு முடிஞ்சிட்டு சலாத் சொல்லுங்கள். ரஜப் மாதத்தின் பரக்கத்தை கொண்டும் ஷாபான் மாதத்தின் பரக்கத்தை கொண்டு எங்களுக்கு ரஹமத்தும் பரக்கத்தும் மன்னிப்பு கூடலாம். எங்களே மகிழ்வித்தவனே, மகிழ்ச்சியாக்கினவனே, உனக்கு எல்லா புகழும். ஹபீபுடைய ராமத்தை கொண்டு பரக்கத்தை கொண்டு கிருபை செய்யலான்னு கேளுங்க. சரி, ரொம்ப நேரம் ஆச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகபிரத்து வாபித்து சலாமத்தகு வாயிர தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆகிரதி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். எனக்காண்டி துவா செய்யுங்க, நான் உங்களுக்காண்டி துவா செய்கிறேன்.